சார், இப்ப வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா?
காரில் செல்லும் ஒரு குடும்பத்தினரை போதை இளைஞர்கள் மூன்று பேர் டூவீலரில் துரத்திச் செல்வதும் கும்பல் தாக்குதலால் பரிதவித்த குழந்தைகள் அழும் காட்சிகள்தான் இவை. இந்த பதைபதைக்கும் காட்சிகள் அனைத்தும் நடந்தேறியது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் பகுதியில்தான்.
நாய்.
திண்டுக்கல்லில் உள்ள தனியார் வங்கியில் பணிபுரிந்து வருகிறார் சென்னை மாங்காட்டைச் சேர்ந்த சஞ்சீவி. வார விடுமுறையை முடித்துவிட்டு மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் காரில் திண்டுக்கல் நோக்கி பயணமானார் சஞ்சீவி. காரில் பாடலை ஒலிக்கவிட்டுக் கொண்டு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற சஞ்சீவி கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் பகுதியை வந்தடைந்தார். ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்த போதை இளைஞர்கள் மூன்று பேர் காரில் வந்தவர்களை நோக்கி ஆபாசமாக பேசியவாறு காரை நிறுத்துமாறு கூச்சலிட்டனர். பயந்து போன சஞ்சீவி காரை வேகமெடுக்க போதை இளைஞரும் டூவீலரின் வேகத்தை அதிகரித்தார். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த சேசிங் நடைபெற்ற போது சாலையோரமாக காரை நிறுத்திவிட்டு அங்கிருந்தவர்களிடம் உதவி கேட்டுள்ளார் சஞ்சீவி. இதற்குள் தங்களது கையில் வைத்திருந்த பொருளால் காரின் பின்பக்க கண்ணாடியை அந்த கும்பல் உடைத்துள்ளது. காரில் இருந்தவர்கள் பயந்து கூச்சலிடவே அந்த வழியாக வந்த சிலர் வாகனத்தை நிறுத்தியதால் அந்த கும்பல் தப்பி ஓடியது. இதனையடுத்து காரை ஓட்டிச் சென்ற சஞ்சீவி உளுந்தூர்பேட்டைக்கு முன்பாக கொடிலத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசாரிடம் உதவி கோரினார். அங்கிருந்த போலீசார் அருகிலேயே உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி உள்ளது, அங்கு செல்லுங்கள் என கூறியதாகவும் இதனால் வாகன ஓட்டிகளில் சிலர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
சார், இப்ப வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா? இப்ப வண்டியை பிடிக்க முடியுமா முடியாதா?